Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே ஒரு ஓனர் வளர்த்தக்கூடிய நாய் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு விசுவாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்துச்சுன்னா ஜாலியாக விளையாடுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில டைம் என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தவங்க வந்தாலும் அவங்க கூட ரொம்ப ஆக்டிவா விளையாடிக்கிட்டு இருக்கும். இதனால ஃபர்ஸ்ட் இந்த நாய்க்கு ஓனர்ஸ் மேல நிறைய மரியாதை இருக்கா, அவங்கள ரொம்ப பிடிக்குமா அப்படின்றதுக்காக ஒரு ரிசர்ச் நடத்தலாம்னு பிளான் பண்ணி ஒரு ரிசர்ச்சும் நடத்திருக்காங்க. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு டாக் கொண்டு வந்து நல்லா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அண்ட் அதே டைம் ஒரு பட்ஸ் எடுத்து ஓனருடைய ஸ்வெட் ஒரு பட்ஸ்லையும் அதே மாதிரி வேற அனானிமஸான பர்சனுடைய ஸ்வெட் ஒரு பட்ஸ்லையும் வச்சிருக்காங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தருடைய ஸ்வெட்டை கொண்டு போய் வைக்கும் போது அந்த நாய்கிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதே அவங்க ஓனருடைய ஸ்வெட்டை ஸ்மெல் பண்ண உடனே பிரெயின்ல ஒரு இடம் மட்டும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. அது என்ன இடம்னா, நமக்கு ரொம்ப பிடிச்சாலோ நம்ம ரொம்ப லவ் காமிச்சா மட்டுமே தான் அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுமா, அந்த இடம் ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலியமா உங்களுடைய டாக்ஸுக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றது தான் அர்த்தம். எல்லாருமே சில்லறையை சேர்த்து வை சேர்த்து வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதோடைய புரிதல் நமக்கு இப்பதான் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரூபா காயின் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ரூபா காயினை தயாரிக்கிறதுக்கு ஒரு ரூபா பதினோரு பைசா தேவைப்படுதான். ஏன்னா அந்த அளவுக்கு அதுல நிக்கலை போட்டுலாம் செய்வாங்க. அதர் கண்ட்ரீஸ்லாம் இன்னும் நிக்கல் காயின்ஸாக யூஸ் பண்ண தான் செய்றாங்க. ஸோ இந்த காயினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டல்ஸுக்கு செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா பதினோரு பைசா செலவு பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு ரூபாவோட அந்த ஒரு ரூபா தயாரிக்கிறதுக்கு ரேட் அதிகம். பிளாக் மாம்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு கிட்ட எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கணுமா. ஏன்னா இது கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, இருபது நிமிஷத்துல ஆளு காலி. அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. யாரும் சீண்டாத வரைக்கும் இந்த பாம்பு ஒண்ணுமே பண்ணாது, அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு இருக்கும். தெரியாதனமா ஏதாவது மிதிக்கிறது, கல் எடுத்து அடிக்கிறது அப்படிலாம் பண்ணிட்டு ஓடலாம் நினைச்சாலும் முடியாது. எவ்வளவு வேகத்துல நீங்க ஓடினாலும் துரத்தி வந்து கடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய அனிமல்ஸ் இந்த பாம்பை பார்த்தாலே அலறி அடிச்சு ஓடும். இப்பெல்லாம் சல்யூட் அடிக்கிறது அப்படின்றது வழக்கமாயிருச்சு. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க கூட அவங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்தா சல்யூட் பண்ணுவாங்க, அதாவது என்ன குட் மார்னிங் அப்படின்ற மாதிரி. ஆனா இது உருவானதுக்குன்னு ஒரு வரலாறே இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் கேட்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அண்ட் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்களே அந்த டைம்லலாம் இந்தியன்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு ஸ்டாஃப்ஸாக இருந்தாங்க, போலீஸாக இருந்தாங்க, நிறைய நிறைய அங்கீகாரத்தில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க முன்னாடி ஏதாவது ஹையர் அஃபிஷியல் கிட்ட வராங்க அப்படின்னா ஃபுல்லாக மாஸ்க் போட்டிருப்பாங்க, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்றத காட்டுறதுக்காக அவங்க முன்னாடி நடந்து போய் இல்லை அவங்க கிராஸ் பண்ணும்போது நான் தான் சார் அப்படின்னு சொல்லி ஹெல்மெட்டையோ இல்லை மாஸ்கையோ ரிமூவ் பண்ணுவாங்களாம். அப்படியே நாளடைவில் வந்துட்டு இருக்கும்போது மாஸ்க் இல்லை, அவங்களுக்கு ஹெல்மெட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது கேப் ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே அந்த பழக்கம் வேணும் அப்படின்றதுக்காக அப்படியே கழட்டி கழட்டி பழகிறவங்க சல்யூட் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் நாளடைவில் அது கேப்பாகவும் வந்துச்சு. பட் இப்போ கேப் இருந்தாலும் இல்லைனாலும் சல்யூட் அடிக்கிறது அப்படின்றது வழக்கமாயிருச்சு. african deathstalker அப்படின்ற ஒரு தேள் இருக்குங்க. இந்த தேள் கிட்ட மட்டும் நம்ம பக்கத்தே போயிடக்கூடாது, போட்டுச்சு சோலி முடிஞ்சுன்ற மாதிரி அவ்வளோ பாய்சனஸான ஒன்று. இந்த வேர்ல்டுலேயே அதிகமான பாய்சனஸ் எது அப்படின்னு கேட்டால் இந்த ஆப்பிரிக்கன் ஸ்டால்கரை தான் சொல்லுவாங்க. இதோடைய ஒரு கலூன் ஆஃப் Poison இருக்கு இல்லையா, அது முன்னூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாயாம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா கேன்சரா இருக்கட்டும், டயபெட்டிஸா இருக்கட்டும், இப்படி குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகள் எல்லாத்துக்கும் இதுதான் மருந்து. ஆனால் குணப்படுத்த முடியும், பணக்காரங்களால மட்டுமே தான் அதை அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷத்துடைய விலைன்னு பார்த்தோம்னா ரெண்டு மில்லி கிராம் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வருதான். அப்ப பாத்துக்கங்க எந்த அளவுக்குன்னு. ஆனா இதுல இன்னும் டேஞ்சரஸான விஷயமும் இருக்குங்க. மேனுவலா மட்டுமே தான் இந்த பாய்சனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமா? இதை மேனுவலா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போதே நிறைய பேர் இந்த Poison பட்டு இறந்தும் போயிருக்காங்க. கொஞ்சம் டேஞ்சர் தான், பட் படா காசு. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.